இன்னைக்கு வெத்தலை குண்டு, நாளைக்கு செங்கல்பட்டு, இன்னைக்கு உனக்கு என்ன வந்திருக்க. நான் போகாத ஊரே இல்ல, அங்க மயங்காத பேரே இல்ல. நான் போறது 10 ஊரு காலி, வளர்ந்து ஜில்லாவே காலி, சிரிச்சே எல்லோரும் காலி மாமா.
மா, எப்பம்மா லைவ் முடிப்ப?
இப்பதான்டா லைவே போட்டேன். இருடா, இன்னும் ஹாஃப் அன் அவர் ஆகும்டா. செல்லக்குட்டி baby cute cute cute. Okay, நல்லா இருக்கீங்களா? நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. குட்டி பண்ண விடுறத உருப்படியா. ஏய், என்னடா என்னை பார்த்தா குட்டி பொண்ணு மாதிரி தெரியலையா? ஸ்டூபிட். என்ன டிகே ப்ரோ சாப்பிட்டீங்களான்னு ஜெயபால் கேக்குது. ஹாய் வணக்கம் மேடம், வாங்க அருண். என்ன சளியாவா? சளியானா என்ன? ஐயோ, அப்படியாவது அக்கா என்று சொல்கிறான்னா பாப்போம், அதற்காகத்தான் சொன்னேன். ஆனால் தப்பித்து கொண்டான் தம்பி விஸ்வா. பாத்தீங்களா? லாஸ்ட் சொன்னது வேணா ஓகே. நான் சிரிச்சா ஊரே காலி. கோல்டு இருக்கா மேடம்? இருக்கே, ஜாயின் பண்ணிக்கோங்க. பெண்ணே, நீ சிரித்த பின்புதான் தெரிந்து கொண்டேன் நிலவுக்கும் சிரிக்க தெரியும் என்று. அப்படியா? மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் உனக்கு தான். சளிதான் வந்து சுத்தி விடு. என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு சொல்லுங்க கேஜி. நீ கடிச்ச தக்காளி எலி கூட கடிக்காது லூசு. கடித்தா எலி இறந்து விடும். அப்படியா? அட கொழுப்பெடுத்தவனே, மோட்சம் பெறும் அது. நான் கடிச்ச தக்காளி பழத்தை சாப்பிட்டா மோட்சம் பெறும். மூஞ்ச பத்தி அதுக்கு மூஞ்சி. வலி நிறைந்த என் வாழ்க்கையில் ஒளி வந்ததாக உணர்ந்தேன். ஆனால் நீதான் அதிக வலியை கொடுக்கிறாய். எனக்கு என்ன டவர் விட்டு விட்டு வருது தெரியலீங்களே மருதண்ணா. ஹாய் மகா, எப்படி இருக்க? After a long time. Hi, வாங்க ஏஜ் ரிவ்யூ. நான் நல்லா இருக்கேன். ஏம்மா அது ஒத்தா இல்லம்மா, ஒத்த. அப்படியா? சும்மா சமாளிக்காதீங்க ஜெய்பால் அண்ணா. ம். ஹே மகா, நன்றி வணக்கம். நன்றி நன்றி ராஜு பீட்டா. ஜெய்பாலு குசும்ப பாருங்க.
எங்க வீட்டுல ஷாலே இல்லப்பா. எஸ்டிஆர் வந்தாச்சுடா. உங்க கூட பேசலாம்னு நினைக்கும் போது எதுவும் ஆகுது. ஒன்னும் ஆகல. நீங்க கரெக்டா டவர் கிடைக்கிற இடத்துல வந்து உட்காருங்க மருதண்ணா. எப்பமா லைவ் முடிப்ப? நான் இன்னும் ஹாஃப் அன் அவர் ஆகும்டா. சரி Maha, good night, take care, bye. போறீங்களா? போலாம் இருங்க. ப்ளீஸ் அக்கா ஷால் போடு ப்ளீஸ். ஏண்டா ஷால் போடு, இங்க என்னடா தெரியுது உனக்கு? ஏண்டா என்னடா இது? என் லைவ்ல நான் வந்து உட்காந்துக்கிறேன், ஒருத்தன் மூக்க நோண்டாதன்றான், ஒருத்தன் ஷால் போடுன்றான், என்னடா தெரியுது? நீங்க ஏன்டா இதுக்கு மேல கீழே பாக்குறீங்க? இதோட பாருங்கடா, மூஞ்சிக்கு மேல பாருங்கடா, மூஞ்சி இங்க தானே இருக்குது, அதை விட்டுட்டு ஏன்டா கீழே பாக்குறீங்க? ஹலோ சிஸ்டர், how you? நல்லா இருக்குது எக்ஸ்போர்ட். மாப்பிள்ள சொன்னால அதுக்கு சொன்னேன். உஷா புதுசு புதுசா நேம் மாத்துற. அவன் மாத்துவான், அவன் ஏன் மாத்த மாட்டான் எஸ்டிஆர்? உண்மையா சொன்னா குசுமுன்னு சொல்றீங்க ஏன் ப்ரோ? ஏயா நான் கடிச்சு தக்காளி பழத்தை எலி கொடுத்தா எலி செத்து போடுமா? ஆ வா, அப்ப ஒண்ணு கொடுக்குறேன், நீ சாப்பிடு வா, நீ சாவறியான்னு பாக்குறேன்.